Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Arusuvai Asathal. Aadiperukku ஸ்பெஷலாக இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, karkandu saadham எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா?
ஒரு சின்ன பேனில் அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. கட்டி karkandu ஒரு 100 கிராம் போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் இறக்கி வச்சுக்கோங்க ஃபில்டர் பண்ணி. நல்லா காய்ச்சின பால் ஒரு அரை லிட்டர் வந்து நான் ஏற்கனவே பச்சரிசி சாதத்தை வடித்து வச்சுருக்கேன் குழைவா. ஸோ அந்த காய்ச்சின பாலில் இந்த பச்சரிசி சாதத்தை கலந்து கொஞ்ச நேரம் சிம்மில் விடணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பாலும் சாதமும் நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிற karkandu பாகை ஊற்றிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா சுண்டை வரும். பால், அரிசி, அந்த சுகர் சேர்த்த உடனே கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. மறுபடியும் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த பதத்தில் வந்திருக்கணும். பால் நல்லா சுண்டை காய்ச்சினா தான் இந்த பதத்தில் வரும். ஒரு சின்ன ஃப்ரை பேனில் கொஞ்சமாக கீ விட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு நல்லா ப்ரௌன் கலரை வறுத்து நம்ம செஞ்சு வச்சுருக்க கல்கண்டு சாதத்தில் கிண்டினோன்னா சூப்பரான karkandu saadham ரெடி.
இந்த சுவையான karkandu சாதத்தை எல்லாரும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much. Bye.
Bye.